வணக்கம், இது ஐபிசி தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சஜித்திற்கான பாதுகாப்பை அதிகரிக்க ஐக்கிய மக்கள் சக்தி வலியுறுத்தல். ட்ரம்ப் மீதான தாக்குதலின் எதிரொலியாக கோரிக்கை. கட்சிக்கு எதிரான வழக்குகளை முடிவுறுத்த அனைவரும் இணங்கியதாக கூறும் சுமந்திரன். வழக்குகள் இருந்தாலும் தேர்தலில் போட்டியிட தடையில்லை எனவும் கருத்து. விக்னேஸ்வரனின் தமிழ் மக்கள் கூட்டணியின் தேசிய மாநாட்டை யாழில் நடத்த ஏற்பாடு. பிரதம அதிதியாக கலந்து கொள்ளும் ஸ்ரீதரன். ஆம்ஸ்ட்ராங் படுகொலை சந்தேக நபர் காவல்துறையின் தாக்குதலில் உயிரிழப்பு. உண்மை குற்றவாளிகளை காப்பாற்ற திமுக நாடகமாடுவதாக பாஜக குற்றச்சாட்டு. டொனால்டு ட்ரம்ப் மீதான தாக்குதலுக்கு வலுக்கும் உலக தலைவர்களின் கண்டனங்கள். உள்நாட்டு பாதுகாப்பில் கவனம் செலுத்துமாறு ரஷ்யா அறிவுரை.
இனி தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கை தமிழரசு கட்சிக்கு எதிராக திருகோணமலையில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கினை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பான யோசனை அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் MA. Sumanthiran தெரிவித்துள்ளார். அதே நேரம் குடியியல் நடவடிக்கை சட்டமூலத்தில் செய்யப்பட்ட திருத்தத்திற்கு அமைவாக வழக்கை சுமூகமாக தீர்க்கக்கூடிய வழிகள் என்ன என்பது குறித்து நீதிபதியோடு கலந்துரையாட திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். வவுனியாவில் இன்று இடம்பெற்ற தமிழரசு கட்சியின் அரசியல் குழு கூட்டத்தின் பின்னர் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
ஒவ்வொருவரும் எங்களுடைய குறித்த குறித்த நிலைப்பாட்டிற்கு அமைய மறுமொழிகளை தாக்கல் செய்த பிறகு வழக்கை முடிவுறுத்துவதற்கான ஒரு யோசனை அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அந்த யோசனையினுடைய விவரங்கள் நாங்கள் பின்னர் மத்திய செயற்குழுவிலே கூடி தீர்மானிப்போம். ஆனால் பொதுவாக எந்த அடிப்படையிலே இந்த வழக்கை நாங்கள் முடிவுக்கு கொண்டு வரலாம் என்று இணங்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இன்றைய தினம் மிக முன்னேற்றகரமான செய்தி, 8 எதிராளிகளும் தங்கள் தங்கள் மறுமொழிகளை 19ஆம் தேதி வழக்கிலே அனுப்பார்கள். 19ஆம் திகதி கடைசியாக ஒரு இடையீட்டு மனுவை முன்வைத்த ஜீவராஜா என்பவருடைய மனு சம்பந்தமான ஒரு விடயமும் இருக்கிறது. அதனால் வழக்கு தள்ளி போகக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்படலாம். ஆனால் அதை தவிர நாங்கள் அனைவரும் மறுமொழி அனைத்து அதன் பிறகு இப்பொழுது குடியியல் நடவடிக்கைகள் சட்டமூலத்திலே செய்யப்பட்ட திருத்தத்தின் அமைவாக வழக்கு விளக்கத்துக்கு நியமிக்கப்படுவதற்கு முன்னதாக ஒரு முன் கூட்டிய கான்ஃபரன்ஸ் அல்லது ஒரு கலந்துரையாடல் நீதிபதியோடு சட்டத்தரணிகள் சகிதம் நடத்தப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. Pre trial conference. அந்த இடத்திலே தான் இந்த வழக்கை சுமூகமாக தீர்ப்பதற்கான வழிகள் என்ன என்பதை நீதிபதியோடு சேர்ந்து ஆராய்வதற்கான ஒரு சந்தர்ப்பம் சட்டப்படியாக இப்பொழுது கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நாங்கள் மறுமொழிகளை 19ஆம் தேதி அணைத்த பிறகு இந்த ப்ரீ ட்ரையல் கான்ஃபரன்ஸ் அல்லது வழக்குக்கு முன்னர் நடைபெற வேண்டிய கலந்துரையாடலுக்கு ஒரு தேதியை குறித்து அந்த தேதியிலே என்ன மாதிரியாக நாங்கள் வழக்கை முடிவுறுத்துகிறோம் என்ற தீர்மானத்துக்கு வரலாம். அதற்கு முன்னர் எங்களுடைய மத்திய செயற்குழு கூடி அதற்கு நாங்கள் எடுக்க போகிற அந்த விடயம் சம்பந்தமாக ஒரு இணக்கப்பாட்டை தெரிவிக்கும்.
இதேவேளை தமிழரசு கட்சிக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ள நிலையில் நடைபெறவுள்ள எந்தவொரு தேர்தலிலும் கட்சியினால் போட்டியிட முடியும் என நாடாளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran தெரிவித்துள்ளார். எனவே கட்சி முடக்கப்பட்டுள்ளதாக சில தரப்பினர் முன்வைக்கும் கருத்துக்களை தான் நிராகரிப்பதாகவும் அவர் கூறியுள்ளார்.
மிக முக்கியமாக இன்றைக்கு நான் சொல்ல வேண்டிய ஒரு விடயம் ஒன்று இருக்கிறது. இந்த வழக்குகள் நீதிமன்றங்களிலே இருக்கிற காரணத்தினாலே இலங்கை தமிழரசு கட்சி செயற்பட முடியாமல் இருக்கிறது, நீதிமன்றத்திலே முடங்கி கிடக்கிறது, கட்சியினுடைய சின்னத்தை பாவிக்க முடியாமல் இருக்கிறது, தேர்தல் வந்தால் என்ன செய்வார்கள் என்றெல்லாம் பலர் நீலி கண்ணீர் வடிக்கிற ஒரு விடயம் நடந்து கொண்டிருக்கிறது. இதனை தெளிவுபடுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. இன்றைக்கு கூடியவர்கள் ஊடகங்கள் மூலமாக தெளிவுபடுத்துமாறு என்னை பணித்தும் இருக்கிறார்கள். கட்சி முடக்கப்படவில்லை, கட்சியினுடைய செயற்பாடு எதுவும் முடங்கவில்லை, கட்சியினுடைய சின்னம் முடக்கப்படவில்லை, கட்சி முழுமையாக செயற்பட்டு கொண்டே இருக்கிறது. கட்சியினுடைய சின்னத்தின் கீழே எந்த தேர்தலையும் நாங்கள் சந்திக்க முடியும், அதற்கு எந்த விதமான இடர்பாடும் கிடையாது. ஆகவே இதை தெரிந்து கொண்டே, இதுதான் நிலைமை என்று தெரிந்து கொண்டே சிலர் வேணுமென்றே ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆகையினால் தான் இந்த தெளிவுபடுத்தலை நாங்கள் செய்கிறோம். வழக்கிலே நிறுத்தப்பட்டிருப்பது கட்சியுடைய தெரிவுகள், கடந்த ஜனவரி மாதம் நடைபெற்ற தெரிவுகள் நடைமுறைப்படுத்தப்படக்கூடாது என்று ஒரு தடை உத்தரவு நீதிமன்றத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய பிரதிபலன் என்னவென்றால், அதற்கு முன்னர் இருந்த தலைவர், செயலாளர், நிர்வாகிகள் தொடர்ந்து கட்சியினுடைய நிர்வாகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு எந்த விதமான தடையும் கிடையாது. ஆகையினாலே இந்த பொய் பிரச்சாரத்தை செய்கிறவர்களுக்கும் ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். தெரிந்து கொண்டே இப்படியான பொய் பிரச்சாரத்தை நீங்கள் செய்வது உங்களுடைய இயலாத தன்மையை வெளிப்படுத்துவதாக தான் இருக்கிறதே தவிர இலங்கை தமிழரசு கட்சியை எந்த விதத்திலும் பாதிக்கவில்லை. இலங்கை தமிழரசு கட்சி உயிர்ப்போடும் ஒரு ஆக்கபூர்வமான மக்கள் பிரதிநிதிகளாக நாங்கள் செயற்படுகிற தன்மையோடும் தொடர்ந்து பயணிக்கிறது. எதிர்வருகிற என்ன தேர்தலாக இருந்தாலும் அதிலே கட்சி போட்டியிடும், கட்சி தன்னுடைய நடவடிக்கைகளை மக்கள் சார்பாக முன்னெடுக்கும்.
Tamil மக்கள் கூட்டணியின் முதலாவது தேசிய மாநாடு யாழ்ப்பாணத்தில் நடத்தப்படவுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் தமிழர் தரப்பில் பொது வேட்பாளர் ஒருவர் நிறுத்தப்படுவதான பேச்சுக்களுக்கு மத்தியில் இந்த மாநாட்டில் பிரதம அதிதியாக ஸ்ரீதரன் கலந்து கொள்ள உள்ளார்.
யாழ்ப்பாணம் தந்தை செல்வா கலையரங்கில் எதிர்வரும் 21ஆம் தேதி பிற்பகல் 3 மணிக்கு கூட்டணியின் செயலாளர் நாயகமும் நாடாளுமன்ற உறுப்பினருமான காவி விக்னேஸ்வரன் தலைமையில் இந்த தேசிய மாநாடு நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டில் பிரதம அதிதியாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் பங்கேற்கவுள்ளார். சிறப்பு விருந்தினராக யாழ்ப்பாண பல்கலைக்கழக அரசறிவியல் துறை தலைவர் KT கணேசலிங்கமும் கலந்து கொண்டு உரையாற்றவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் நெருங்கி வருவதால் ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவின் பாதுகாப்பை பலப்படுத்துமாறு ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ள நிலையிலேயே ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எரான் விக்ரமரத்ன இதனை தெரிவித்துள்ளார்.
அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் பிரதான எதிர்க்கட்சி வேட்பாளரும் முன்னாள் ஜனாதிபதியுமான ட்ரம்ப் மீதான துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலை வன்மையாக கண்டிப்பதாக எரான் விக்ரமரத்ன தெரிவித்துள்ளார். ஜனநாயக ரீதியான தேர்தல் நடவடிக்கைகள் மற்றும் அரசியலையே முன்னெடுக்க வேண்டும் என்றும் அதை விடுத்து ஜனநாயக விரோத செயல்களுக்கு இடமளிக்க கூடாதென்றும் கூறினார். இலங்கையிலும் தேர்தல் நெருங்கி வருவதால் எதிர்க்கட்சித் தலைவரின் பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் ஐக்கிய மக்கள் சக்தியால் குறுகிய காலத்தில் பொருளாதாரத்தை மேம்படுத்த முடியும் எனவும் அவர் கூறினார்.
ஜனாதிபதி தேர்தலில் தமிழர் தரப்பில் பொது வேட்பாளரை நிறுத்துவது என்ற விடயம் இல்லாமல் போய்விடும் என வன்னி நாடாளுமன்ற உறுப்பினரும் வவுனியா மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான குதுலீபன் தெரிவித்துள்ளார். வவுனியா மகாரம்பைக்குளம் பகுதியில் வாழும் 50 குடும்பங்களுக்கு ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் உறுப்பினர்கள் ஒன்றிணைந்து அரிசி பொதிகளை வழங்கி வைத்துள்ளனர். இந்த நிகழ்வில் கலந்துரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
மேன்மைதங்கிய ஜனாதிபதி அவர்கள் ஊடாக பல வேலை திட்டங்களை நாங்கள் முன்மொழிந்திருக்கிறோம். அதிலும் எமக்கு ஒதுக்கப்பட்ட பன்முகப்படுத்தப்பட்ட நிதியில நாங்கள் வீதிகள் மற்றது குளங்கள் போன்ற பல வேலை திட்டங்களை முன்னெடுத்து கொண்டு வரோம். அதிலேயும் என்னுடைய ஒரு தனிப்பட்ட விருப்பம் ஒன்று இருக்கு. இது நகர அண்டிய பிரதேசமாக இருப்பதனால் பல ஆயிரம் மக்களை உள்ளடக்கிய கிராம செயலாளர் பிரிவாக இருப்பதனால் இந்த பகுதிகள் முற்று முழுதாக சகல வீதிகளும் தார் வீதிகளாக புனரமைக்க வேண்டும் என்று சொல்லி எனக்கு ஒரு ஆசை இருக்கு. அது வருங்காலத்தில் அந்த எனது ஆசை நிறைவேறும். முதற்கட்டமாக நாங்கள் இங்கு 4 வீதிகள் காபட் வீதிகளாக வேலை திட்டத்தை ஆரம்பித்திருக்கிறோம். அப்படி இன்றைய தற்பொழுது கூட நான் ஒரு விளையாட்டுக் கழக மைதானத்தை முற்று முழுதாக புனரமைத்து அதுவும் அந்த விளையாட்டு நிகழ்வை கூட நான் ஆரம்பித்திருக்கிறேன். மேலும் இப்பொழுது கூட ஒரு வீதி புனரமைக்கப்பட்டிருக்கு. அதுக்காகத்தான் நான் இங்கே வருகை தந்தேன். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் மகாரம்பக்குல வட்டார உறுப்பினர்கள், நிர்வாகிகள் சகலரும் ஒன்றிணைந்து 50 குடும்பங்களுக்கு இலவசமான இந்த அரிசி வழங்குகிற திட்டத்தையும் இன்றைய தினம் ஒரு சந்தோஷ நிகழ்வில் முன்னெடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் நான் இந்த இடத்துல எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை வற்புறுத்த உள்ளதாக ஆளும் கட்சி என பிரதான அமைப்பாளரும் நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சருமான பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். கம்பகா உடுகம்போல பிரதேசத்தில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பிரதிநிதிகள் மத்தியில் உரையாற்றும் போதே அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க மேற்கொண்டவாறு தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பாளரை முன்வைப்பது குறித்து பொதுஜன பெரமுன இன்னும் தீர்மானிக்கவில்லை என அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடுவதற்கு பொருத்தமான நபர் தமது கட்சியில் இல்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தற்போதைய ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டால் அவருக்கு நன்றியுள்ள ஒரு நபராக அவரது வெற்றிக்காக தன்னை அர்ப்பணிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 17ஆம் திகதிக்கு பின்னர் தேர்தல் திகதியை முடிவு செய்யும் முழு அதிகாரமும் தேர்தல் ஆணையாளருக்கு உள்ளதென்றும் கூறினார். நாட்டு மக்களுக்கு பிரச்சினைகள் இருப்பதை அறிவதாகவும் மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் வேலை திட்டம் எதிர்காலத்தில் நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். தற்போதைய ஜனாதிபதி ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டால் அவரை வெற்றி பெறச் செய்ய வேண்டிய பொறுப்பு அனைவருக்கும் உள்ளதாகவும் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்தார்.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாச வெற்றி பெற்று நாட்டின் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுவார் என மலையக மக்கள் முன்னணியின் தலைவரும் நுவரேலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான வே ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு மலையக மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் பதுளையில் இன்று நடைபெற்ற மக்கள் சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
தேர்தல் அறிவிக்கின்ற இந்த நேரத்திலே மேலும் ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு நாளை தீர்ப்பு வருவதற்கின்ற அதே சூழ்நிலையிலே சிலர் இப்பொழுது எக்காரணத்தை கொண்டு சொல்ல முடியாது, எங்களுக்கு இந்த தேர்தலை நடத்துவதற்கு பணம் இல்லை என்று யாரும் சொல்ல முடியாது. ஏனென்றால் இப்பொழுது பொறுத்தளவில் இந்த பணம் ஏற்கனவே ஒதுக்கப்பட்டிருக்கின்றது, பணம் இல்லை என்ற பேச்சுக்கே இங்கு இடமில்லை. அதே போல எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் ஏற்கனவே இந்த ஐக்கிய தேசிய கட்சியை இல்லாமல் செய்து இப்பொழுது ஒரு நபராக வந்து பாராளுமன்றத்திலே இன்று ஜனாதிபதியாகவும் ஆகியிருக்கின்றார். அது அவருடைய திறமை என்று சொல்லலாம். ஆனால் இந்த திறமையை வைத்துக் கொண்டு இந்த தேர்தலை இல்லாமல் ஒழிப்பதற்கான நடவடிக்கைகளை எடுக்கும் பொழுது அவருடைய வீழ்ச்சி இப்பொழுது ஆரம்பித்திருக்கின்றது என்றுதான் சொல்லலாம். சஜித் பிரேமதாஸ் அவர்கள் இந்த நாட்டினுடைய, அதாவது ஐக்கிய தேசிய கட்சியினுடைய இருந்து விலகி தனி கட்சி அமைத்து இன்று 56 பிரதிநிதிகளை கொண்ட ஒரு கட்சியை உருவாக்கி எதிர்க்கட்சி தலைவராகவும் செயல்பட்டு வருகின்றார். ஆகவே கட்சியினுடைய தலைமை எங்கே இருக்கின்றது என்றை நீங்கள் எல்லோரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். சில பேர் இன்னும் சொல்லுகின்றார்கள், ரணில், நாங்கள் ரணிலோட சேரப்போகின்றோம், ரணிலுக்கு நிறைய ஆட்கள் சேர்கின்றது என்று சொல்லுகின்றார்கள். ஆனால் அது அப்படி இல்லை. ரணில் இன்று எந்த கட்சியிலே சேருவது என்று அவருக்கே ஒரு கட்சி இல்லாமல் இருக்கின்றது. அவர் போட்டு வேலை சேருவதா அல்லது தனியாக கேட்பதா என்று அவருக்கே இன்று ஒரு கட்சி இல்லாமல் இருக்கின்ற இந்த சூழ்நிலையிலே ரணில் விக்ரமசிங்கே அவர்களோடு சேர்வது எந்த விதத்திலே அந்த உறுப்பினர்களுக்கு பிரயோசனமாக இருக்கும் என்று தெரியவில்லை. ஆகவே இந்த தேர்தல் நடக்கப்பட வேண்டும். ஐக்கிய மக்கள் சக்தி வெற்றி பெறும் என்ற சூழ்நிலையிலே நாங்கள் இருக்கின்றோம். நிச்சயமாக அது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது என்றுதான் எங்களுடைய கருத்து.
மக்களை கொல்வதோ வீடுகளை எரிப்பதோ உண்மையான புரட்சி கிடையாது என்றும், மாறாக நாட்டில் மக்கள் பெருமையுடன் முன்னோக்கி செல்லக்கூடிய சூழலை உருவாக்குவதே உண்மையான புரட்சி எனவும் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். தம்புதேகம மகாவலி விளையாட்டரங்கில் நடைபெற்ற உரிமைய நிரந்தர காணி உறுதி வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதனை குறிப்பிட்டுள்ளார்.
அனுர திசநாயக்கவும் தானும் நாடாளுமன்றத்தில் இணைந்து செயற்படுகின்ற போதிலும் அரசியல் வேறுபட்டது என ஸ்ரீலங்கா ஜனாதிபதி கூறினார். இன்று அரசியல் நோக்கமின்றி அனைவரும் ஒன்றிணைந்துள்ளதாகவும் வீழ்ந்த நாட்டை மீட்க அனைவரும் ஒன்று சேர்ந்துள்ளதாகவும் கூறினார். இலங்கை ஒரு ஜனநாயக சோசலிச நாடு என்பதனால் மக்களின் உரிமைகள் பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும் என்றும் கூறினார். புரட்சி என்பது மக்களை கொல்வதோ, விகாரையில் உள்ள பிக்குமாரை சுட்டுக் கொல்வதோ, வீடுகளை எரிப்பதோ அல்ல என்றும் மக்களுக்கான உரிமைகளை பெற்றுக் கொடுப்பதே உண்மையான புரட்சி என்றும் கூறினார்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் இலங்கையில் பொது தேர்தலை நடத்த முடியும் என்ற போதிலும் தேசிய மக்கள் சக்தியோ ஐக்கிய மக்கள் சக்தியோ ஐக்கிய தேசிய கட்சியோ அதனை விரும்பவில்லை என அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தேசிய அமைப்பாளரும் முன்னாள் பிரதியமைச்சருமான அப்துல்லா மக்ரூப் தெரிவித்துள்ளார். மோசமடைந்துள்ள நாடு தற்போது சரியான பாதையில் செல்லும் நிலையில் இதனை வைத்து தேர்தலில் மக்கள் சரியான முடிவுகளை எடுப்பார்கள் எனவும் கிண்ணியாவில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் 15க்கும் அக்டோபர் 15க்கும் இடையில் நடைபெற வேண்டும் என்பதனை உறுதிப்படுத்துவதாக வருகின்ற 17ஆம் தேதி சகல கட்சியினரையும் கட்சியினுடைய செயலாளர்களையும் தேர்தல் ஆணையம் வரவழைத்து பேசியிருக்கின்றது. இதற்கான நிதியை 2024 ஜனாதிபதிக்கான நிதியை ஒதுக்கப்பட்டு விட்டது என்பதனை ஆணித்தரமாக ஜனாதிபதி அவர்கள் கூறுகின்றார்கள். சிலர் சேறு பூசுகின்ற நடவடிக்கையை அல்லது இதனை மக்கள் மத்தியிலே குழப்பமாக காண்பிக்க வேண்டும் என்பதற்காக இன்று ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாகவும் அதற்கான நிதி ஒதுக்கீடு சம்பந்தமாகவும் வெறுமனே உள்ளாட்சி மன்ற தேர்தலோடு ஒப்பிடுவது அது இந்த நேரத்துக்கு பொருத்தமற்ற ஒரு விடயமாகும். இந்த நேரத்தில் ஜனாதிபதி மிக தெளிவாக அன்றைய உரையிலே முதலிலே ஜனாதிபதி தேர்தல், இரண்டாவது பொது தேர்தல், மூன்றாவது மாகாண சபை தேர்தல், நான்காவது உள்ளாட்சி மன்ற தேர்தல் நடைபெறும் என்பதை ஆணித்தரமாக கூறுகின்ற போது இது கேள்விக்குட்படுத்த வேண்டிய எந்த ஒரு விடயமும் இல்லை. தேர்தலுக்கான முன்னெடுப்புகளை கட்சிகள் அனைத்தும் எடுத்துச் செல்வது இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் பொருத்தம் என்பதை மட்டுமல்ல, இன்று நாடு எந்த நிலையிலும் எழும்ப முடியாத என்ற நிலையிலே இன்று சகல வாழ்வும் வாழ்வு முறைகளும் ஒரு சுமூகமான நிலைமை அடைந்து சென்று கொண்டிருப்பதனால் தங்களுடைய எதிர்கால திட்டங்களை தலைவர்கள் என்று கூறுகின்றவர்கள் சர்வதேச உள்நாட்டு பொருளாதார விடயத்திலே என்ன முன்னெடுப்பை மக்களுக்கு முன்வைக்கின்றார்கள் என்பதைத்தான் இன்று மக்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். மக்கள் சரியான முடிவை எடுப்பார்கள் இந்த தேர்தலிலே என்பது யாராலும் மறுக்க முடியாது.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சஜித்திற்கான பாதுகாப்பை அதிகரிக்க ஐக்கிய மக்கள் சக்தி வலியுறுத்தல். ட்ரம்ப் மீதான தாக்குதலின் எதிரொலியாக கோரிக்கை. கட்சிக்கு எதிரான வழக்குகளை முடிவுறுத்த அனைவரும் இணங்கியதாக கூறும் சுமந்திரன். வழக்குகள் இருந்தாலும் தேர்தலில் போட்டியிட தடையில்லை எனவும் கருத்து. விக்னேஸ்வரனின் தமிழ் மக்கள் கூட்டணியின் தேசிய மாநாட்டை யாழில் நடத்த ஏற்பாடு. பிரதம அதிதியாக கலந்து கொள்ளும் ஸ்ரீதரன். ஆம்ஸ்ட்ராங் படுகொலை சந்தேக நபர் காவல்துறையின் தாக்குதலில் உயிரிழப்பு. உண்மை குற்றவாளிகளை காப்பாற்ற திமுக நாடகமாடுவதாக பாஜக குற்றச்சாட்டு. டொனால்டு ட்ரம்ப் மீதான தாக்குதலுக்கு வலுக்கும் உலக தலைவர்களின் கண்டனங்கள். உள்நாட்டு பாதுகாப்பில் கவனம் செலுத்துமாறு ரஷ்யா அறிவுரை.
இத்துடன் ஐபிசி தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.